திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாக நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி மனதில் நீங்கள் நினைத்தது எல்லாமே அப்படியே நடக்க போகுதுங்க. இந்த நவம்பர் மாதத்தில் காத்திருக்கும் சர்ப்ரைஸ். இந்த நவம்பர் மாதத்தில் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன? இந்த மேச ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. மற்ற ராசிக்காரர் இந்த மேசராசி பார்த்து ஏங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பலன்கள்லாம் பெற்றுக்கு வாழக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. ரிஸ்க் எடுப்பதெல்லாம் உங்களுக்கு ரஸ்க்கு சாப்பிடுவது போல். ஆனால் இவங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வருமா? அன்பு செலுத்துவதிலும் சரிங்க, இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மேலுமே இந்த மேசராசிக்காரர்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. இந்த மேசராசிக்காரர் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக கிடைச்சாங்க அப்படின்னா நீங்கள் நெல் நிறைய விஷயங்களை, புது புது விஷயங்களை கற்றுக்கலாம். இந்த மேசராசிக்காரர் எங்கேயுமே எதுலேயுமே முதன்மையாக இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதற்காக ரிஸ்க் எடுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் இவங்க இவங்களுக்கு பார்த்திங்களா இந்த மேசராசி நண்பர்களுக்கு துணிச்சல் நிறைந்தவங்க அப்படிங்கிறதுனால எந்த முடிவையுமே வேகமாக எடுத்து செயல்படுவாங்க. அதே சமயம் தெளிவான முடிவுமே எங்களுக்கு எடுக்க தெரியும். அப்படியே எடுத்தாலும் அந்த முடிவில் உறுதியாக இருக்குவாங்க. மேலுமே இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் நியாயத்துக்காக தான் கோபப்படுவாங்க. தன்னை பற்றியே நினைக்காம பொது நலனில் ரொம்ப அக்கறை இவங்களுக்கு இருக்கும். இவங்களை சுற்றி எப்போதுமே நண்பர் கூட்டம் பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். இவங்களோட முன் கோபத்துலேயுமே நியாயம் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டவங்க மட்டுமே இந்த மேசராசிக்காரர்கிட்ட நெருங்கி பழக முடியும். மேலுமே இவங்க தன்னம்பிக்கை மிகுந்தவங்க அப்படிங்கிறதுனால அசுரிய வளர்ச்சியை விரும்பாமல் நிதானமாக முன்னுக்கு வர வேணும் அப்படின்னு நம்புவாங்க. எந்த நேரமுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மேலுமே இவங்களுக்கு தான் விரும்பும் காரியத்தை செஞ்சு முடிப்பதில் அதிக கவனமாக இருப்பாங்க. இந்த மேச ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் யோகங்கள், நல்ல பலன்கள் எல்லாமே தொடர்ந்து பெற இவங்க முருக வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. மேசம் அப்படின்னாவே கிடாய் ஆடு அப்படின்னு பொருளுங்க. கிடாய் ஆடு நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்கு. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா போர் கிரகம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானோட அம்சம் கொண்டவர். எனவே தான் இந்த ராசிக்காரர் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. உஷ்ண உடலை பெற்றவங்க, பல நல்ல நற்பணங்களை அனுபவிக்கும் யோகம் கொண்டவங்க அப்படின்னாலும் இவங்க சில பரிகாரங்கள் செய்வதனால இவங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, இவ்விஷயத்துக்கு வருவங்க. இந்த மேஷராசி நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் கிடைக்க போகும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்போதுதான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள்ள பதினோராவது மாதமான நவம்பர் மாதமே பிறக்கப் போகிறது. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரக நிலைகளோட ஏராளமான மாற்றங்கள் சந்திச்சிட்டோம். உடல் ரீதியாகவும் பலவிதமான கஷ்டங்களை சந்தித்து வந்துட்டுருக்கிற நம்மளுடைய மேசராசி நண்பர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய முருகன் அருளால் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த நவம்பர் மாதத்திலும் சில கிரக நிலைகளில் மாற்றம் காணப்படுங்க. சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும், சில நட்சத்திர ரீதியாக பலன்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலைகள் கூட இருக்கலாம். இந்த நவம்பர் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. மேலுமே சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. எனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. தவிர குருவோட பார்வையுமே உங்களுக்கு இருக்குது. மேலுமே சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. இதனால் அரசு அரசியல் சம்மந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றம் காண போகிறீங்க. இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகமும் கிடைக்கும். இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் பார்த்திங்களா அனைத்து ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் பார்த்திங்களா மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களோட ராசி அதிபதி பார்த்திங்களா குரு சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோட குரு பார்வையில் இருக்கிறாரு. இந்த மாதம் பார்த்திங்களா விறுவிறுப்பாகவும் விவேகமாகவும் செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த அழுத்தங்கள் குறைய ஆரம்பிக்கும். மனக்குழப்பங்களுமே நீங்க ஆரம்பிக்கும். குரு பகவானும் உச்ச பலத்தில் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மனம் பார்த்திங்களா துவந்து கிடந்த நீங்கள் இப்போது உற்சாகமாகி தன்னம்பிக்கை தைரியமானது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே இழுபறியாக இருந்து வந்த நிலைகள் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். ராசி அதிபதி வலுவாக இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தால் கூட நீங்கள் தாங்கி கொள்ளலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்தியுமே உங்களுக்கு இந்த டைமில் இருக்கும். முயற்சிகளில் வெற்றி மேலே வெற்றியாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மனதிலையுமே நீண்ட நாளாகவே குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு தெளிவு பிறந்து அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான பாதைகள் பார்த்திங்களா பிறக்கும். அதே மாதிரி சுக்கிர திசையும் நன்றாக இருக்கிறது. இதனால் பொருளாதாரம் உயர்வடையும். சமூகத்தில் உங்களோட மதிப்பு மரியாதை செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தில் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. சுபகாரிய தடைகளானது விலக ஆரம்பிக்கும். திருமணம் ஆகாமல் நீண்ட நாளாகவே இருந்தவங்களுக்கு திருமணம் நடைபெறும். முருகன் அருளால் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. பண வரவு பொறுத்த வரைக்கும் சீராக இருக்கும்.
இந்த எதிர்பார்த்த நீங்கள் இடத்துல இருந்து பணம் நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். கழுத்தை நெரித்து கடன் சுமையானது இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு குறைய போகுது. ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகம் இருந்தால் கூட உங்களோட முயற்சிகளுக்கு கை மேலே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்களுமே காத்திருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் சில பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வெற்றி மேலே வெற்றியாக அமையும். நீங்கள் முருகன் வழிபாடு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களா முருகன் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை நாளில் முருக வழிபாடு நீங்கள் செய்யுங்க. முருகனுக்காக விரதம் இருந்து தீப தூப ஆராதனை இது எல்லாமே செஞ்சு நீங்கள் முருகப்படத்துக்கு பூக்களை போட்டி நீங்கள் வழிபட்டு வாங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் நேரத்தில் நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று முருக வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது நடக்கக்கூடிய சஷ்டி விரதம் சூப்பரான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. இந்த சஷ்டி நாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினைத்து வழிபட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே அது கந்தன் அருளால் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாகவே திருமணத்திற்காக ஏங்கிக் கொண்டு இருக்கிறவங்களுக்கு முருகன் அருளால் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. அதே மாதிரி குழந்தை பெருமை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சஷ்டியில் விரதம் இருங்க. சூரசம்ஹாரம் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நடக்கக்கூடிய இந்த சூரசம்ஹாரத்தில் நீங்கள் விரதம் இருக்கலாம். இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. அதே மாதிரி நீங்கள் பரிகாரம் செஞ்சு வாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலானது உங்களுக்கு உருவாகுங்க. அரசியல், பள்ளிகள், லாட்ரி சந்தை சார்ந்திருக்கிறவங்களுக்கு ஜாக்பெட் அடிப்பதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குது. மேலுமே அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணி இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் நல்லதே நினைங்க, நல்லதே நடந்து கொண்டே இருக்கும். உங்களோட வீட்டில் அருகே வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ராகவேந்திரா கோயில் சென்று நீங்கள் வழிபடுவது நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே தொடர்ந்து நடை நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தங்களோட மேஷ ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் நல்ல பல யோகங்கள், நல்ல பலன்கள் உங்களோட வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் வெற்றியாக அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலுமே முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. மேலுமே வார வாரம் வரக்கூடிய வழி வழிபட முடியல அப்படின்னாலும் கூட ஒரு மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது முருகனுக்குரிய விசேஷ தினங்களான கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. மேலுமே உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மேசராசிக்காரர் அதிபதியான செவ்வாய் பகவானோட அருளை முழுமையாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
அதே மாதிரி அசைவ உணவு உண்பவராக இருந்தீங்க அப்படின்னா எந்த காரணத்து கொண்டுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அசைவ உணவுகளை சாப்பிடவே கூடாதுங்க. மேலுமே பைரவரோட வாகனமான நாய்களுக்கு நீங்கள் உணவு கொடுப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாதிரி செய்வதனால பைரவரோட ஆசையுமே உங்களுக்கு கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய தலமான வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி அம்பாளை வழிபடுவது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே அந்த அளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளில் முருகனுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுவாங்க. முருகன் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மேஷராசி நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு பெறப்போகும் அதிர்ஷ்டங்கள் என்ன, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும் முருகன் அருளால். All viewers, thank you.